எனக்கு காயகல்ப பயிற்சி கொடுத்தார் இந்த வேதாந்திரி மகரிஷி. அவரை சுத்தி ஒரு வளையம் வந்துருச்சு, பணக்கார வளையம் வந்துருச்சு. அவருக்கு என்னமோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவரை கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில உள்ள விட்டுருக்காங்க. நாட்டுல இருக்கிறவனுக்கெல்லாம் காயகல்ப பயிற்சி கொடுத்தாரு. காயகல்ப பயிற்சின்னா உடம்ப திடப்படுத்துற பயிற்சி. அவரை கொண்டு போய் இங்கிலீஷ் ஆஸ்பத்திரியில உள்ள விட்டாங்க. போகும்போது நடந்துதான் போனாராம், வரும்போது சக்கரை நாற்காலியில கொண்டு வந்தாங்க. சக்கரை நாற்காலியில கொண்டு வந்து இவரை தங்க வச்சுட்டு பக்கத்திலேயே ஒருத்தன் நின்றுக்கிட்டு காலை மதியம் மாலை மாத்திரை மாத்திரை உள்ள தள்ளிட்டே இருந்தான். ஒரு மாசத்துல அவருக்கு மலம் வெளியில போகாம சிக்கலாகி போய் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. அங்க டாக்டரை படுக்க போட்டுட்டு சொன்னாங்களாம், குடலை அறுத்து எடுத்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில அறுத்தாங்களாம். அது அப்படியே நினைவிழந்த நிலையில அது அங்கேயே செத்து போனார், ஆஸ்பத்திரியே செத்து போனார். வேதாந்திரி மகரிஷிக்கே இந்த கதைன்னா உங்களெல்லாம் ஏமாத்துறேன்.